என் வாழ்க்கை துணைக்கு நன்றி. முருகப்பெருமானின் அருளால் நான் அன்பும் மகிழ்ச்சியும் நிறைந்த ஒரு பந்தத்திற்குள் இருக்கிறேன். நன்றி. எனது வாழ்க்கை துணை முருகனின் ஆசியால் எனக்கு வரப்பிரசாதமாக கிடைத்ததற்கு நன்றி. எங்கள் இருவருக்கும் இடையே ஆழமான புரிதலும் அன்பும் மரியாதையும் இருப்பதற்கு நன்றி. முருகப்பெருமானின் வழிகாட்டுதலுடன் எங்கள் திருமண வாழ்க்கை அமைதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறது. நன்றி. நாங்கள் ஒருவருக்கொருவர் ஆதரவாகவும் உறுதுணையாகவும் இருக்கிறோம். நன்றி. எங்கள் பந்தம் முருகனின் அருளால் என்றும் பிரகாசமாக இருக்கிறது. நன்றி. எங்கள் குடும்பம் முருகனின் ஆசையால் அன்பும் கருணையும் நிறைந்ததாக இருக்கிறது. நன்றி. முருகப்பெருமானின் ஆசையால் எங்கள் இல்லறம் மென்மேலும் மகிழ்ச்சியை தருகிறது. நன்றி. முருகப்பெருமானின் அருளால் எங்கள் திருமண பந்தம் மேலும் வலுவடைகிறது. நன்றி. எங்கள் அன்பும் பிணைப்பும் முருகனின் ஆசையால் என்றும் நிலைத்திருக்கிறது. நன்றி. நாங்கள் ஒருவருக்கொருவர் மேலும் நெருக்கமாகவும் புரிதலுடனும் இருக்கிறோம். நன்றி. முருகப்பெருமானின் கருணையால் எங்கள் இல்லறத்தில் அமைதியும் ஆனந்தமும் இருக்கிறது. நன்றி. நான் என் வாழ்க்கை துணையை ஈர்க்கிறேன், அவரும் என்னை ஈர்க்கிறார். நன்றி. நாங்கள் இணைந்து வாழ்க்கையின் எல்லா சூழ்நிலைகளிலும் சவால்களை முருகனின் அருளால் மகிழ்ச்சியாக வெல்கிறோம். நன்றி. எங்கள் குடும்பம் முருகனின் ஆசையால் ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறது. நன்றி. நாங்கள் ஒருவருக்கொருவர் ஊக்கமளித்து ஆன்மீக வழியில் முன்னேறுகிறோம். நன்றி. எங்கள் இல்லறம் முருகனின் கருணையால் மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக திகழ்கிறது. நன்றி.
எங்கள் இருவரின் பக்தி முருகனிடம் மேலும் ஆழமாக இருக்கிறது. நன்றி. முருகப்பெருமானின் ஆசையால் எங்கள் இல்லறம் என்றும் நிம்மதியாகவும் நிறைவாகவும் இருக்கிறது. நன்றி. என் வாழ்க்கை துணைக்கு நன்றி. முருகப்பெருமானின் அருளால் நான் அன்பும் மகிழ்ச்சியும் நிறைந்த ஒரு பந்தத்திற்குள் இருக்கிறேன். நன்றி. எனது வாழ்க்கை துணை முருகனின் ஆசியால் எனக்கு வரப்பிரசாதமாக கிடைத்ததற்கு நன்றி. எங்கள் இருவருக்கும் இடையே ஆழமான புரிதலும் அன்பும் மரியாதையும் இருப்பதற்கு நன்றி. முருகப்பெருமானின் வழிகாட்டுதலுடன் எங்கள் திருமண வாழ்க்கை அமைதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறது. நன்றி. நாங்கள் ஒருவருக்கொருவர் ஆதரவாகவும் உறுதுணையாகவும் இருக்கிறோம். நன்றி. எங்கள் பந்தம் முருகனின் அருளால் என்றும் பிரகாசமாக இருக்கிறது. நன்றி. எங்கள் குடும்பம் முருகனின் ஆசையால் அன்பும் கருணையும் நிறைந்ததாக இருக்கிறது. நன்றி. முருகப்பெருமானின் ஆசையால் எங்கள் இல்லறம் மென்மேலும் மகிழ்ச்சியை தருகிறது. நன்றி. முருகப்பெருமானின் அருளால் எங்கள் திருமண பந்தம் மேலும் வலுவடைகிறது. நன்றி. எங்கள் அன்பும் பிணைப்பும் முருகனின் ஆசையால் என்றும் நிலைத்திருக்கிறது. நன்றி. நாங்கள் ஒருவருக்கொருவர் மேலும் நெருக்கமாகவும் புரிதலுடனும் இருக்கிறோம். நன்றி. முருகப்பெருமானின் கருணையால் எங்கள் இல்லறத்தில் அமைதியும் ஆனந்தமும் இருக்கிறது. நன்றி. நான் என் வாழ்க்கை துணையை ஈர்க்கிறேன், அவரும் என்னை ஈர்க்கிறார். நன்றி. நாங்கள் இணைந்து வாழ்க்கையின் எல்லா சூழ்நிலைகளிலும் சவால்களை முருகனின் அருளால் மகிழ்ச்சியாக வெல்கிறோம். நன்றி. எங்கள் குடும்பம் முருகனின் ஆசையால் ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறது. நன்றி.
நாங்கள் ஒருவருக்கொருவர் ஊக்கமளித்து ஆன்மீக வழியில் முன்னேறுகிறோம். நன்றி. எங்கள் இல்லறம் முருகனின் கருணையால் மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக திகழ்கிறது. நன்றி. எங்கள் இருவரின் பக்தி முருகனிடம் மேலும் ஆழமாக இருக்கிறது. நன்றி. முருகப்பெருமானின் ஆசையால் எங்கள் இல்லறம் என்றும் நிம்மதியாகவும் நிறைவாகவும் இருக்கிறது. நன்றி.